வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான chicken fry oil இல்லாமல் ஒரு சொட்டு கூட ஆயில் விடாமல் நம்ம பண்ண போகிறோம். வாங்க நான் இதை எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 1 கிலோ அளவு chicken நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை அந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவு தயிர் சேர்க்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி இருந்தால் சேருங்க. நான் இது கலருக்காக தான் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் chicken மசாலா தூள் சேர்க்கலாம். இதோட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சம் மல்லி இலை இதையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கட்டும், மூடி வைக்கலாம். இப்போ ஊறினது போதும். தீபத்தை வச்சிடலாம். கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கலாம். ஒரு சொட்டு கூட ஆயில் நம்ம சேர்க்க போகிறதில்ல. லைட்டாக சூடு வர வர சிம்மில் வைக்காண்டா, கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம சிம்மில் வைக்கலாம். இப்போ லைட்டாக சூடாகுது, கொஞ்சம் கலந்து விடலாம். 2 நிமிஷம் கலந்து விட்டாச்சு. விட்ட பிறகு இப்போ கொஞ்சம் கலர் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம சிம் பண்ணிடலாம். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷமாக சிம்மில் வெந்துட்டுருக்கு பாருங்க. தண்ணி வந்திருக்கு. இனி இந்த தண்ணியிலே இது வேகட்டும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் நம்ம போட்டு ஊற வச்சிட்டோம். இனி டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. தண்ணி சேர்க்கல, இதுலேயே நல்லா வேகணும். இன்னும் கலந்து விட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். எண்ணெயும் தண்ணியும் பிரிஞ்சு சூப்பராக நிற்கிது. இருக்கட்டும் இன்னொரு 5 நிமிஷம். இப்போ பார்க்கலாம். மொத்தமாக ஒரு 15 நிமிஷம் வந்திருக்கு. மூடி வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிட்டு இனி மூடி போடாமல் இதை நம்ம வேக வச்சு எடுக்கணும், ஃப்ரை பண்ணணும். இப்போது காரம் உப்பு எல்லாம் உங்களுக்கு எப்படி தேவைப்படுதுன்னு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்படியே கலந்து விட்டுடலாம். இப்போ அனலை கூட்டிக்கலாம். இவ்வளோ நேரம் சிம்மில் இருந்து தான் வெந்திருக்கு. இனி கொஞ்சம் அனல் கூட்டி வச்சு இந்த தண்ணியை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். chicken நல்லா வெந்துட்டு ரொம்ப சூடாக இருக்குது. இந்த மாதிரி வெந்தால் போதும். இப்படியே கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். ஒரு நிமிஷத்தில் தண்ணி வற்றிட்டு ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு இதை இதில் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக.
இன்னும் கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் வாரது வரை கிண்டி விட்டுக்கலாம். இந்த chicken fry வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. இதை கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுட்டு சாதம் கம்மியாக எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகும். இது மத்தியான சாப்பாட்டுக்கு எடுத்து சாப்பிடணும். இல்லை எண்ணெய் நல்லா நிறைய சேர்க்கக்கூடாதுன்னு யோசிக்கிறவங்களும் இது மாதிரி செய்து சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு தடவை இதை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்க்காமலே செய்வீங்க. இப்போ chicken நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கொஞ்சம் மல்லியில போட்டுடலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயாச்சு. இவ்வளோதான். நம்ம இன்னைக்கு ரொம்ப எளிமையாக சூப்பராக ஆயிலே இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே ஆயில் வேண்டான்னு நினைக்கிறவங்க சாப்பிட்ற மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவில் அழகாக நம்ம பண்ணியாச்சு. சூப்பராக பண்ணிட்டோம். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.